ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டைமு வந்து மூன்றரை தான் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மூன்றரை மூன்றரைக்கு பெய்யுற மழை மத்தியானம் பதினோரு மணிலேருந்தே ஃப்ரெண்ட்ஸ் இடி டமா டுமால்னு இடிஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் ஐயோ மழை வந்துருமே மழை வந்துருமே மழை வந்துருதுடா அப்படின்னு நினச்சிக்கிட்டு மாட்டுக்கெல்லாம் பில்லை பிடுங்கி மாட்டை வயிற்ற ரொப்பிட்டு, இது பத்தாக்குறைக்கு ரேஷன் கடையில் போய் அரிசி பருப்பெல்லாம் வாங்கிட்டு வந்து மாட்டை வகுத்த ரொப்பி மாட்டுக்கு குளித்தி காமிச்சு மாட்டையும் கட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், மூணுத்தையும் வயிறு ரொப்பி மாட்டை கட்டிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கூட மாடு சரி மழையில் மாட்டு மழையை பார்த்துக்க கூடாது அப்படின்றதுனால மாட்டுக்கு கொஞ்சம் நெல் பில்லு போட்டிருக்கேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாடு வந்து தின்னுட்டு இருக்கு நெல் பில்லை. பாருங்க எப்படி பெய்யுது மழை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடெல்லாம் வெறும் எங்கள் வீட்டை சுற்றி மழை தான் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடு வந்து பக்காரியாக தனிமையில் இருக்கும். எங்கள் வீடு வந்து எங்கள் வீட்டு ஒரு டிஃப்ரெண்ட்டு. எங்கள் வீட்டு பக்கத்தில் பாருங்கள் இந்த ஒரு வீடு இருக்கும், அது கொஞ்சம் தூரம் தள்ளி தான் அந்த ஆட்டம் ஒரு வீடு இருக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீதி எல்லாம் பாருங்கள் நான் காட்டுறேன். எங்கேயுமே ஒரு வீடு கூட இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அங்கே ஒரு மாட்டு கொட்டாய் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அது பக்கத்தில். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மீதி வந்து எங்கள் நாங்கள் கொஞ்சம் தூரம் ஒரு அரை கிலோமீட்டர் நடந்தால் தான் ஊர் உள்ளே போக முடியும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மீதி எல்லாம் நிலம்தான். எல்லாரோட எல்லாரோட நிலமும் ஊருக்கு அப்புறம்தான் இருக்குது. ஆனால் வீடுங்க வந்து ஊருக்குள்ளே இருக்குது. எல்லாரும் நிலத்துக்கு வரணும்னா ஊர்லேருந்து தான் நிலத்தை வந்து பார்த்துட்டு போயிடுவாங்க. ஆனால் நாங்கள் எங்களோட வசம் எங்கள் வீடு வந்து பாருங்கள் நிலத்துலே இருக்குது. நாங்கள் நிலத்துலே வந்து செட்டில் ஆகிட்டோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிலம் ஏன்னா வசதி வந்து ஃப்ரெண்ட்ஸ் நமக்கு நம்ம ஒரு ஒரு நம்ம ஆசைப்பட்ட மாதிரி ஆடோ மாடோ கோழியோ கொக்கோ ஏதோ ஒன்று வளர்க்கணுன்னா கூட ஃப்ரெண்ட்ஸ் நிலத்துல இருந்தால் தான் நமக்கு ஒரு சேஃப். ஏன் தெரியுமா? மற்றவங்க கொல்லியில் ம ஊர் உள்ள வளர்த்தா என்ன பண்ணுவாங்க தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? கோழி போயிடுச்சுன்னா ஐயோ என் வீட்டான வந்து பேண்டு வச்சிருச்சு, உன் வீட்டான வந்து பேண்டு வச்சிருச்சு அப்படின்னு அந்த கோழிங்களுக்கு கொடுக்குறாங்களோ இல்லையா சாப்பிட, ஆனால் நமக்கு கொடுத்துட்றாங்க கோழி மேலே சாக்க வச்சு. அதனால நமக்கு ஒரு கஷ்டமாயிடுது, இந்த கோழிக்கு மேலே இந்த கோழிக்கு இந்த சாப்பிட கொடுக்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு மனஸ்தாபம் வந்து நமக்குள்ளே ஒரு சண்டை வந்து சண்டையே உருவாயிடுது. அதே மாடு வளர்த்தா என்ன பண்ணுறாங்க, நிறைய காம் சோ ரோட்டில் பிடிச்சின்னு போகிறாங்கன்னா வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், கோமி மேஞ்சா ஒரு நச்சுன்னு சொல்லுவாங்க, சாணி போட்டால் ஒரு நச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே நிலத்துல வ நிலத்துல இருந்தால் அந்த யாராச்சும் ஒரு சொல்லு சொல்லுவாங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம நிலத்துல நம்ம வீடு இருந்தால் நம்ம நிலம் நம்ம வீடுன்னு யாருன்னா சொல்ல குறை சொல்ல முடியுமா ஃப்ரெண்ட்ஸ்? உண்மையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். உண்மைன்னா என்னோட சேனலுக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நானும் எந்தெந்த வீடியோவோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இயற்கையாக தான் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பிடிச்சி போடுறேன். நான் அங்கங்கே போயெல்லாம் பிடிக்கல. எங்கள் வீட்டை சுற்றி என்ன இருக்கோ அதை போடுவேன். அப்புறம் அந்த காலத்தை பெரியவங்க பசங்களுக்கு ஒரு பழமொழி வேலை செய்யலைன்னா அந்த மாதிரி பழமொழியெல்லாம் சொல்லுவாங்கள்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை தான் சொல்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சது உங்களுக்கும் தெரியணும் அப்படின்றதுனால தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
சின்ன பட்டே.